ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்னென்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார். இதில் ஏதாவது ரெசிபி வேணுங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பரங்கிக்காய் பொரியல், தூதுவளை ஊறுகாய் ஃப்ரெண்ட்ஸ். தூதுவளை, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபி வேணும்னு சொன்னிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே தூதுவளை வச்சு அரைச்ச ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சாதம், மெதுவடை, பருப்பு பாயாசம், குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக பருப்பு, எல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டீட்டெயில் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் இந்த சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு thank you friends.